வணக்கம் நண்பர்களே, மரம் கொத்தி பறவை பற்றிய சில ரகசியங்களைப் பற்றி தெரிந்து கொள்வோம். மரம் கொத்தி பறவையின் தலையில் உள்ள சிறப்பான அமைப்புகள் அதன் வேகமான மரக்கொத்துதல் செயல்முறைக்கு அனுகூலமாக அமைந்துள்ளது. அதன் தலையில் உள்ள சிறப்பு சுவர்கள் மற்றும் தசைகள், அதனுடன் இணைந்த மெல்லிய நரம்புகள் மரத்தில் குத்துவதன் மூலம் ஏற்படும் அதிவேக அதிர்வுகளை குறைக்கும். இதன் நாக்கு நீளமாகவும் பசைச்சத்துடன் இருப்பதால் மரத்துக்குள் மறைந்துள்ள பூச்சிகளை எளிதாக பிடிக்க முடிகிறது. அதிக வேகத்துடன் மரம் கொத்தும் சக்தி அதற்கேற்ற சக்தி வாய்ந்த கழுத்தின் துணையே. இதன் கால்கள் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. முன் மற்றும் பின் விரல்கள் இணைந்து மரத்தில் சுலபமாக பிடிக்க உதவுகின்றன. இவை மரங்களில் ஒரு வகையான ஒலிகளை உருவாக்கி அவற்றை தங்கள் பிரதேசத்தை அடையாளம் காட்ட அல்லது மற்ற பறவைகளை இடைவிடாமல் தொடர்பு கொள்ள பயன்படுத்துகின்றன. இத்தனை ஆச்சரியங்கள் உள்ள பறவை பற்றி இன்னும் தெரிந்து கொள்ள GK Pedia Tamil சேனலை தவறாமல் தொடருங்கள். நன்றி.